தலைவர், போராளி தலைவர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், நாளை முதல்வர், போராளி தலைவர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், போராளி தலைவர், போராளி தலைவர், எழுச்சி தமிழர், எங்களின் குடும்ப தலைவர், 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 எழுச்சி தமிழர். இன்னொரு மைக் கொடுங்க. ஆகஸ்ட் 17 நம்ம எல்லாம் மனிதர்களாய் தலைமுறை செய்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கருடைய வழித்தோன்றல் வாழும் புரட்சியாளர் எங்களுடைய எழுச்சி தமிழர்களுக்கு பிறந்த நாள் விழா. அதனை கொண்டாடும் விதமாக மதுரை மாநகர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக ஒரு பிறந்த நாள் விழா ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த பிறந்த நாள் நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்த புதூர் பகுதி செயலாளர் பிரபாகரன் அவர்களுக்கும் இந்த பிறந்தநாள் விழாவை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மதுரை மாநகர் வடக்கு மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளர் அருமையம்மா தீபம் என்ற சுடர்மணி அவர்களின் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள எங்களுடைய குடும்ப தலைவரை மதுரை மாநகர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். தற்போது இந்த நிகழ்வை நம்முடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் எல்லாளன் அவர்கள் தலைவர் அவர்கள் வரவேற்பார்.
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், அண்ணன் எழுச்சி தமிழர், அண்ணன் எழுச்சி தமிழர். அடங்க மறுக்க சொன்ன அண்ணன், அடங்க மறுக்க சொன்ன அண்ணன், திருப்பி அடிக்க சொன்ன திருமா. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே. உரிமை களம் கண்ட போராளி, உரிமை களம் கண்ட போராளி, உரிமை களம் கண்ட போராளி, விடுதலை களம் கண்ட விடுதலை, விடுதலை களம் கண்ட விடுதலை, எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, வருக வருக வருகவே, எழுச்சி தமிழர் வருகவே, வருக வருக வருகவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! அங்கீகாரம் பெற்று தந்த தலைவர், அங்கீகாரம் பெற்று தந்த தலைவர், அடித்தட்டு மக்களின் தலைவர், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், மக்களின் முதல்வர், மக்களின் முதல்வர், விடுதலை கண்ட விடுதலை களம் கண்ட போராளி, விடுதலை களம் கண்ட போராளி, உரிமை மீட்பு போராளி, உரிமை மீட்பு போராளி. ஆகஸ்ட் 17 நம்முடைய மகத்தான தலைவருக்கு பிறந்த நாள் விழா. அதனை கொண்டாடும் விதமாக மதுரை மாநகர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக ஏற்பாடு செய்த பிறந்தநாள் நிகழ்வுக்கு வருகின்ற எங்களுடைய உயிரினும் மேலான தலைவரை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த இயக்கத்தில் தவிர்க்க முடியாத மண் புதூர் மண். இந்த இயக்கத்தினுடைய முதல் கொடியை ஏற்றிய மண் இந்த புதூர் மண் என்பதை நாடறியும். இந்த புதூர் மண்ணில் ஏற்றிய கொடி இன்று இந்தியா முழுவதும் நாடாளுமன்றத்திலும் பறந்து கொண்டிருக்கிறது, தமிழ்நாடு சட்டமன்றத்திலும் பறந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய தலைநிமிர்வு தலைவருடைய ஓய்வறியா உழைப்பிற்கு கிடைத்த அங்கீகாரத்தை கொண்டாடும் விதமாகவும் நம்முடைய தலைநிமிர்வு தலைவருடைய பிறந்தநாளை கொண்டாடும் விதமாகவும் ஏற்பாடு செய்த மேடைக்கு வந்து போடுவாங்க. மாலையை மேடைக்கு வந்துருக்கோம். நிப்பாடு மாலையை கடைசியா போட்டுக்கிற மாலை இங்க இருக்கு, வண்டியை கொண்டு வாங்க முன்னாடி. தலைவர் வண்டி மேடை நோக்கி வரட்டும். கடைசியா போட்டுக்கிறோம் அந்த கிரீன் மாலையை. தலைவர் வண்டி மேடை நோக்கி வாங்க. கிரீன் மாலை கடைசியா போட்டுக்கிறோம். ஒவ்வொரு முகாம்ல இருந்து தயவு செய்து யாரும் மேடையில் இருக்காங்கன்னா முக்கியமான பொறுப்பாக தவிர்த்து அனைவரும் ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க. நம்முடைய தலைவர், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகளை தவிர்த்து தயவு செய்து அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். வருக வருக வருகவே, எழுச்சி தமிழர் வருகவே, வருக வருக வருகவே, எழுச்சி தமிழர் வருகவே, வருக வருக வருகவே, எழுச்சி தமிழர் வருகவே. அங்கீகாரம் பெற்று தந்த தலைவரே, அங்கீகாரம் பெற்று தந்த தலைவரே, அங்கீகாரம் பெற்று தந்த தலைவரே, நாளைய முதல்வரே, மக்களின் முதல்வரே, அடித்தட்டு மக்களுடைய தலைவரே, அடித்தட்டு மக்களுடைய தலைவரே, ஏழைகளின் தலைவரே, ஏழைகளின் தலைவர், ஏழைகளின் தலைவர். பின்னாடி வாங்க எல்லாரும், எல்லாரும் பின்னாடி வாங்க, முன்னாடி. நம்முடைய தலைவருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் விதமாக மதுரை மாநகர் வடக்கு மாவட்டத்தினுடைய சார்பாக பின்னாடி போங்க. மாவட்டத்தில் உரையாற்றுவார்.
அன்பார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளே, நமது தலைவர் எழுச்சி தமிழரின் பிறந்த நாள் விழா இங்கு புதூரில் நடைபெறுகிறது. அந்த விழாவை சிறப்பிக்க தலைவரே நம்மை நோக்கி வந்து கேக் வெட்ட இருக்கிறார். இப்பொழுது கேக் வெட்டும் விழா நடந்து கொண்டிருக்கிறது. தலைவர் அவர்கள் கேக் வெட்டுகிறார், வெட்டுகிறார், வெட்டுகிறார்.
வாழ்க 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 எழுச்சி தமிழர் வாழ்க! எழுச்சி தமிழர் வாழ்க! வாழ்க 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 வாழ்க! எழுச்சி தமிழர் வாழ்க! வெல்க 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 வெல்க! எழுச்சி தமிழர் வாழ்க!
தற்போது நமது தலைநிமிட தலைவர் அண்ணன் அவர்கள் இனிப்பெட்டி எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர்.
ஹலோ, தயவு செய்து கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். நைட்டு ஃபுல்லா விடிய விடிய கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. கட்டம் பயிரெல்லாம் வந்து நிக்கிறாங்க. கொஞ்சம் என்னப்பா இப்படி பண்றீங்க? கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. சும்மா எல்லாரும் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. விடிய விடிய வேலை பார்த்துருக்காங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. தள்ளி இல்லைங்க தம்பி, கொஞ்சம் தள்ளுங்க தம்பி. உள்ள உள்ள உள்ள.
பெண்களுக்கு சேலை கொடுக்கும்.
தயவு செய்து வாங்கினாலும் இங்கிட்டு வாங்க. எல்லாரும் தயவு செய்து பின்னாடி போங்க. வாங்காதவங்க வரட்டும். விளைக்கணும் விளைக்கணும் விளைக்கணும். தலை
மேல விழுக போகுது, மேல விழுக போகுது, தயவு செய்து மேல விழுக போகுது.
பேச தலைவருக்கு பிறந்த நாளை முன்னிட்டு மேலமடை முகாம் சார்பாக 50 சட்டைகள் வழங்கப்படுகிறது. நம்முடைய தலைநிமிர்வு தலைவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு மேலமடை முகாம் சார்பாக 50 சட்டைகள் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதுக்கு இந்த பிறந்தநாளுகளுக்கு உறுதுணையாக இருந்த காட்சி உருவாக்க அமைப்பினுடைய மாநில செயலாளர் அருமையண்ணன் அகரன் அவர்களுக்கும், புதூர் பிரபாகரன் அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இறங்க, போதும் போதும் போதும், கேட்க தம்பி.
பெண்களுக்கு சேலை கொடுக்கும் விழா நடைபெற போகுது. பெண்கள் அனைவரும் வரிசையில நில்லுங்க. தயவு செய்து வரிசையில நில்லுங்கப்பா. வரிசையில நில்லுங்க. வரிசையில நின்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கேட்க ரைட், உங்களுக்கு ஒரு துண்டு கொடுத்து
மேலமடை முகாம் சார்பாக தலைவர் அவர்களுக்கு 63வது பிறந்த நாளை முன்னிட்டு 63 சட்டைகளை தம்பி சேவரத்தினம் அவர்களும் மேலமடை முகாமைச் சேர்ந்த பொறுப்பாளர்களும் இப்போது வழங்குவார்கள்.
ஹலோ ஹலோ இப்பொழுது
புதூர் முகாம் சார்பாக எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இந்த வீரவாள் வழங்கப்படுகிறது.
கொஞ்சம் இறங்குப்பா தயவு செய்து. கொஞ்சம் சொல்லுங்க, மாலை போடுங்க, கொஞ்சம் இறங்க தயவு செய்து. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கப்பா. மாலை போட்டு வீர வாங்கி கொடுங்க, தள்ளி இல்லைங்கப்பா. ஏன்பா?
இப்பொழுது
நம்முடைய எழுச்சி தமிழருக்கு மதுரை மாநகர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக பிரம்மாண்ட மாலை அணிவிக்கப்படுகிறது. மாலை மாலை இலக்கு கீழே இருங்க, மாலை இறங்க, தள்ளாத பின்னாடி தள்ளி போங்கப்பா. மாலை இறங்க, அப்படி இறங்க, நேரம் இருக்கு.
மதுரை மாநகர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக எழுச்சி தமிழருக்கு மாலை அணிவித்து வீர வாழ் வழங்கப்படுகிறது. எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், மக்களின் முதல்வர், மக்களின் முதல்வர், மக்களின் முதல்வர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர். தலைவர் அவர்களுக்கு சட்டைங்க மாலை உள்ள கொண்டு இறக்கல. தொடர்ச்சியாக மாலை கொண்டு வரக்கூடிய முருகன் அவர்களுக்கு மாவட்டத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு மேலமடை முகாம் சார்பாக 50 சட்டைகள் வழங்கப்படுகிறது. மேலமடை முகாம் சார்பாக 50 சட்டைகள் வழங்கப்படுகிறது எழுச்சி தமிழருக்கு. தலைவர் கொண்டு தற்போது எழுச்சி தமிழர் வாழ்த்துரையாற்றுவார்.
மதுரை மாநகர் வடக்கு மாவட்டத்தின் சார்பில் ஒருங்கிணைக்க பெற்று சிறப்பாக நடந்தேறி இருக்கிற இந்த நிகழ்வை தலைமை வகித்து சிறப்பித்திருக்கிற மாவட்ட செயலாளர் தீபம் என்கிற சுடர்மொழி அவர்களே, தம்பி அகரன் அவர்களே, மணியரசு அவர்களே, தாமரை வளவன் அவர்களே, விழாவை ஒருங்கிணைத்திருக்கிற பகுதி செயலாளர் புதூர் பிரபாகரன் அவர்களே, வழக்குரைஞர் சா அன்பழகன், இரணியன், சின்ன பிரபாகரன், நத்தம் முருகன், ஜெகன் மாணிக்கம், சிறுத்தை முருகேசன், சாரதி ரஞ்சித் பாலமுருகன், ஊர்சேரி சிந்தனை வளவன், சரவணன் முத்துக்குமார் நாகூர்கனி, வழக்குரைஞர் ராதாகிருஷ்ணன் குபேரன், வழக்குரைஞர் ரெனால்ட் வியாகுலமேரி, நாகரத்னம், மஞ்சமாதேவி உள்ளிட்ட பாலம்மாள் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, இந்த பகுதி வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சொந்தங்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விரைந்து விடைபெற வேண்டும் என்கிற நெருக்கடியான ஒரு சூழலில் உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன். நெடுந்தூரம் பயணம் செய்ய வேண்டும். பெரம்பலூர் போய் அம்மாவை பார்த்துவிட்டு அங்கிருந்து நான் சேலம் செல்ல வேண்டும். இந்த சிறப்பான ஏற்பாட்டை பிறந்த நாள் விழாவை கொண்டாடும் முகத்தான் இந்த ஏற்பாட்டை செய்த தம்பிகள் அனைவரையும் புதூர் பிரபாகரன் உள்ளிட்ட அகரன், சேவுக ரத்தினம் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களையும் வாழ்த்துதல்களையும் நன்றியையும் உரித்தாக்குகிறேன். முதன் முதலில் நம்முடைய இயக்கத்தின் கொடி இங்கேதான் ஏற்றப்பட்டது என்கிற வரலாறு புதூர் மண்ணுக்கு உண்டு. புது ஊர், புது கொடி, புது இயக்கம், புது தலைமை என்கிற பெருமை இந்த மண்ணுக்கு உண்டு. அப்படித்தான் இங்கே 1990-91 அந்த காலகட்டத்தில் இந்த இயக்கம் வேறு பிடித்தது. தமிழ்நாடு முழுவதும் இந்த இயக்கம் வளர்ந்தாலும் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா மற்றும் தெலுங்கானா, மகாராஷ்டிரா என்று இன்றைக்கு இந்த இயக்கத்தின் கொடி பறந்தாலும் விடுதலை சிறுத்தைகளின் ஆணிவேர் மதுரைதான், அதுவும் கோபுதூர் தான் என்று சொல்லுவதிலே எனக்கு பெரிதும் மகிழ்ச்சி. அந்த வகையிலே ஒவ்வொரு ஆண்டும் பிறந்த நாள் விழாவை சிறப்பாக கொண்டாடி வருகிற உங்கள் அனைவருக்கும், தமிழர் எழுச்சி நாளாக இதனை கடைபிடிக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தற்போது எழுச்சி தமிழர் நலத்திட்ட உதவிகளை வழங்குவார். கிரேன் மாலை எடுத்துங்க. ஒரு நிமிஷம் போட்டோ எடுத்து. மாலைக்கு சிறப்பு என்றாலே அது புதூர் பிரபாகரன் தான். தொடர்ச்சியாக கிரேன் மூலம் மாலை அணிவிப்பவருக்கு இந்த மேடையில் கிரேன் பிரபாகரன் என்று பெயர் சூட்டப்படுகிறது. யாரும் தயவு செய்து போட வேணாம். இந்த ரெண்டு பேருக்கு கூட சேல தலைவர் கொடுக்கிறாரு.
போட்டுக்கிட்டு வாங்க, போட்டுக்கிட்டு தயவு செய்து வாங்க. ஒவ்வொரு ஆளுக்கிட்டு வாங்க. மாலை வாங்கிட்டு வந்திருக்காங்க. தயவு செய்து கீழ்மதுரை பகுதியிலிருந்து மாலை போடுறாங்க. கீழ்மதுரை பகுதியிலிருந்து அண்ணே தள்ளிக்கிறேன், அண்ணே போட்டா தள்ளிக்கிறேன்.
கீழ்மதுரை பகுதி முகாமில் இருந்து போடுறாங்க மாலை.
கீழ்மதுரை முகாம் சார்பாக எழுச்சி தமிழருக்கு மாலை அணிவிக்கப்படுகிறது.
கீழ்மதுரை முகாமில் இருந்து
மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக தலைவருக்கு மதுரை கிழக்கு மாவட்டத்தினுடைய சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்படுகிறது. பாண்டிய நகர் முகாம் சார்பாக எழுச்சி தமிழருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்படுகிறது. தயவுசெய்து யாரும் தொந்தரவு பண்ணாங்க, நலத்திட்டம் மட்டும் உதவி மட்டும் கொடுங்க.
பாண்டியநகர் முகாம் சார்பா, பாண்டியநகர் முகாம் சார்பா,
இஸ்லாமியர் ஜனநாயக பேரவையின் சார்பாக எழுச்சி தமிழருக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.
பாண்டியநகர் முகாம் சார்பா. அண்ணே பேர் மட்டும் வச்சுட்டுருங்க. உன் பேர் அப்பா அழகு சுந்தரவல்லி,
அழகு சுந்தரம் யோகேஸ்வரி ஆகியோரின் இந்த அழகிய பெண் குழந்தைக்கு அழகு மதி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம்.
தாமும் இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் சார்பாக எழுச்சி தமிழருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்படுகிறது.
நம்மளது
புதூர் முகாம் சார்பாக எழுச்சி தமிழர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. மக்கள் விடுதலை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் பாஸ்கர் அவர்கள் எழுச்சி தமிழருக்கு சால்வை அணிவித்து மாலை அணிவிக்கிறார்.
புதூர் கவுன்சிலர் சபரிராயன் அவர்கள் இப்பொழுது எழுச்சி தமிழர்களுக்கு சால்வை வழங்குகிறார். அண்ணே கவுன்சிலர், கவுன்சிலர் மாலை அண்ணா.